இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாள் உடன்படிக்கையின் பேழை. பழைய உடன்படிக்கையின் அடையாளமாக பொன் தகடு வாய்ந்த பேழை இருந்தது போல, புதிய உடன்படிக்கையின் அடையாளமாக தாழ்ச்சியும் கருணையும் தியாக உள்ளமும் கொண்ட அன்னை மரியாள் இருப்பதை பார்க்கின்றோம். உடன்படிக்கையின் பேழையில் என்னென்ன இருந்தது? மன்னா வைக்கப்பட்டிருந்த பொற்சாடியும் ஆரோனின் தளிர்த்த கோலும் உடன்படிக்கையின் கற்பலகைகளும் இருந்தன என்று நாம் பார்க்கின்றோம். புதிய உடன்படிக்கை பேழையான அன்னை மரியாளிடமும் இத்தகைய பொருட்கள் இருந்ததை காண்கிறோம். வானத்தில் இருந்து பொழியப்பட்ட உணவாகிய மன்னாவை கொண்ட பொற்சாடிக்கு நிகராக விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவாகிய இயேசுவை தன்னுடைய கருப்பையில் தாங்கினார் அன்னை மரியாள். உயிர்ப்புக்கு அடையாளமான ஆரோனின் கோலுக்கு மாற்றாக உயிரும் உயிர்ப்புமான இயேசுவை காண்கிறோம். இறை வார்த்தையை தாங்கிய கற்பலகைக்கு பதிலாக மனிதரான இறை வார்த்தையே, மாமிசமாகிய இறை வார்த்தையே மரியாளின் வயிற்றில் இருந்தார். இவ்வாறு அன்புக்குரியவர்களே, மரியாள் உடன்படிக்கையின் பேழையாக திகழ்வதை நாம் விவிலியத்தின் வாயிலாக எடுத்து கூறலாம். எவ்வாறு ஒரு மனிதன் வழியாக சாவு இந்த உலகிற்கு வந்ததோ அவ்வாறே ஒரு மனிதனின் வழியாக மீட்பு வந்தது என்பதை நாம் பார்ப்போம். அதே போல ஒரு பெண்ணின் மூலமாக சாவு சாபம் இந்த உலகிற்கு வந்தது. அதே போல ஒரு பெண் அன்னை மரியாள் மூலமாக, அவருடைய கீழ்ப்படிதலின் மூலமாக இந்த உலகிற்கு வந்த சாவு சாபம் தூக்கி எறியப்பட்டு மீட்பு இந்த உலகிற்கு வழங்கப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாள் இந்த புதிய உடன்படிக்கை பேழையாக இருப்பது நமக்கும் இறைவனுக்கும் இருக்கின்ற அந்த தூரத்தை சரி செய்வதற்காக. நாம் அனைவரும்
இயேசுவை பற்றி கொண்டு இறைவனிடம் சேர வேண்டும் என்பது அன்னை மரியாளினுடைய விருப்பம். ஆகவே உடன்படிக்கையின் பேழையாக இருக்கின்ற அன்னை மரியாளை நாம் பற்றி கொண்டு அதன் மூலமாக இயேசுவை நோக்கி செல்வோம், இறைவனை நோக்கி செல்வோம். இறையாசிர் உங்களோடு இருப்பதாக. ஆமென். மரியே வாழ்க.